கார்த்திகேயன் சார், அமலுக்கு வந்துவிட்டது குடியுரிமை திருத்த சட்டம், உங்களுடைய பார்வை என்ன?
ரொம்ப வருத்தகரமான விஷயந்தான். இது போன்ற ஒரு சட்டம் இது வராதுன்று எதிர்பார்த்தோம், தொடர்ந்து அவர்கள் தள்ளி வச்சதுனால. ஆனால் அவர்கள் சொன்னது போல ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு பாஜக எம்பி சொன்னார், இன்னும் 7 நாட்களில் நோட்டிஃபை பண்ண போகிறோம் ரூல்ஸ் அப்படின்னு. அப்புறம் இல்லை, ஸ்லிப் ஆஃப் the டங்கில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா அவர்கள் ஏற்கனவே இதை திட்டமிட்டிருக்காங்க, இந்த நேரத்தில் செய்யணும்னு. அதேமாதிரி நாளைக்கு தேர்தல் அறிவிப்பு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதை கடைசியாக எல்லா இருப்பதை எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு சில திட்டங்கள் அறிவிக்கிறார், பல்வேறு திட்டங்களை துவக்கி வைக்கிறார். அதை முடிச்சுட்டு நாளை இரவு எதிர்பார்க்கலாம் தேர்தல். அப்போது அப்பட்டமான ஒரு மத ரீதியான பிரச்சாரத்தை தொடர்ந்து தேர்தலுக்காக பல மாதங்களாக பல மாநிலங்களில் செய்ததை ஒரு பாராளுமன்ற தேர்தலில் பெரிய அளவில் செய்வதற்கான ஒரு யுக்தியாக இதை பயன்படுத்துகிறார்கள். ராமர் கோயிலை கட்டியாச்சு, அது சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்துருச்சு, இதுக்கு மேலே அதுலேருந்து கிடைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றத உணரும் பொழுது இது மத ரீதியாக மக்களை வந்து பிரியப்படுத்துறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக அவர்கள் பார்க்கிறார்கள். ஆரம்பம் முதலே வந்து இது சிஏ என்ற வந்தப்போ வந்து அந்த பிரச்சனை தான்.
இது எனக்கு இதில் கிளாரிட்டி கொடுங்களேன். இது பர்செப்ஷனாக பார்க்கும் பொழுது, ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இது இந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்குது.
ம் ம்
ஆனால் இந்த சட்டத்தின் மூலம் அல்லது பலனோ அல்லது பலவீனப்படுத்த போவதோ அல்லது பாதுகாப்பு அச்சுறுத்தலுங்கிறதோடைய பர்சன்டேஜ் கம்மி. ஆனால் இதை வைத்து இதன் மூலமாக ஒரு தேர்தல் களத்தை மாற்றிவிட முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி.
இல்லை, மாற்ற முடியுமா இல்லையான்றது நம்ம அந்த அவுட்கம் பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ம்
ஆனால் இது என்ன நோக்கத்துக்காக கொண்டு வருதுன்னு இவர்கள் சொல்கிறாங்க இல்லையா? அவர் சொல்லும்போது சொன்னார், அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் பாதிக்கப்படுறாங்க, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக இங்கே ஹார்பர் பண்ணி அவர்களை அரவணைக்கிறதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அகமதியாஸ்க்கு ஏன் கொடுக்கல? நீங்கள் சொன்ன நாடுகளில் ரோஹிங்கியாக்களுக்கு இணையாக மியான்மரில் பாகிஸ்தானில் அகமதியாக்கள் அவர்களை அனுபவிக்காத கொடுமையே கிடையாது. அவர்கள் வந்து கதறிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த நாட்டில், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கலாம்ல நீங்கள். அப்புறம் இங்கே நமக்கு தெற்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், நீங்கள் இந்து கொண்டாடுகிற இந்துக்கள் ஸ்ரீலங்காலேருந்து வர்றாங்கல்ல, இந்து தமிழ் பேசக்கூடிய இந்துக்கள், அவர்களை அரவணைக்கலாம்ல, அவர்களெல்லாம் பண்ணலையே. இது அப்பட்டமாக ஒரு மதத்தை மட்டும் தவிர்த்து விட்டு மித்த எல்லா மதத்தை சேர்ந்தவர்களையும், கிறிஸ்தவர்கள் முதற்கொண்டு சீக்கியர்கள், ஜெயினர்கள், எல்லா இந்துக்கள் எல்லோரையும் வந்து நாங்கள் சேர்த்துக்கிறோம் இந்த 3 நாடுகள்லேருந்து பர்சிக்யூட்டட் மைனாரிட்டிஸ், அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அப்போ அந்த மைனாரிட்டிஸ் லிஸ்ட்டில் ஏன் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினரான இல்லை மொழி சிறுபான்மையினரான இந்துக்களும் இல்லை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அகமதியாக்கள் ஏன் வரல, ரோஹிங்கியா சேரலன்றதான் கேள்வி. நீங்கள் எல்லோரையுமே வந்து அரவணைச்சா அந்த 2019 சட்ட திருத்தத்தை வந்து எல்லோரும் ஆதரிப்பார்கள், யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் வந்து புறக்கணிக்கப்படும் பொழுது தான் பிரச்சனையே அங்கே எழுது. முதல் சட்ட திருத்தம் கிடையாது. நீங்கள் இது இந்த சட்டம் வந்ததுலேருந்தே பிரச்சனை இருக்குங்க. 2019 வர்றதுக்கு முன்பிருந்தே முதல்ல வந்தது என்ன சொன்னார், 2021 ஆனுவல் ரிப்போர்ட்டில் என்னென்னு இருக்குன்னா, ஹோம் மினிஸ்ட்ரி இதில் இது வந்து டேட்டா, அதாவது நீங்கள் 1948 சென்சஸ் ஆக்ட் படி நம்ம பல்வேறு தரவுகள் வருஷம் அந்த 10 வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்கிறாங்கல்ல, அது வந்து மேண்டேட்ரி. எந்த தகவலுக்கும் நம்ம வந்து தகவலுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்ல முடியாது. அரசாங்கம் கேட்கும்போது 10 வருஷத்துக்கு ஒருக்கா கட்டாயம் பதில் சொல்லணும்.
ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா என்ன சொன்னார்? சிஏஏ என்ஆர்சிக்கு என்பிஆருக்கு கேட்டப்போ பியூர்லி வாலண்ட்ரினார். அப்புறம் டேட்டாவை வந்து நாங்கள் 2021 சென்சஸ் அது இப்போ பண்ணலை, பண்ணும் பொழுது அதில் என்பிஆரையும் சேர்த்து பண்ணுவோம், அது வாலண்ட்ரின்ற வார்த்தையை சொன்னார். அதற்கப்புறம் வந்து ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா நீங்கள் ஏற்கனவே ஆதார் சீடிங் இருக்கு இல்லையா, அது ரேஷன் கார்டு இந்த டீட்டெயிலிருந்து எடுத்து ஆல்ரெடி சீடிங் பண்ண அந்த டேட்டாவை எடுத்து வச்சுருக்கீங்க நீங்கள் சீக்ரெட்டிவாக. இன்ஃபார்ம்டு கன்சென்ட் இல்லாமல் ஆதார் டேட்டா வந்து எடுக்கவே கூடாது. ஆதார்ன்றது வெறும் ரெசிடென்ஸ் ப்ரூஃப், அவர் இருப்பிடச் சான்றிதழ் மட்டும்தான். அது சிட்டிசன்ஷிப்புக்கோ இல்லை இந்த நாட்டோட குடியுரிமை உரிமைக்கோ இல்லை வாக்காளர் அடையாள மட்டும் அதுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் கூட அது கிடையாது. வெறும் இந்த இடத்துல தான் இருக்கக்கூடியவர் அப்படின்றதுக்கான ஒரு ரெசிடென்ஸ் ப்ரூஃப் தான் அது. அதுக்கு கூட இன்ஃபார்ம்டு கன்சென்ட்டோட தான் பயன்படுத்தணும், தனியாரோ யாரோ இருந்தாலும் சரின்னு சொல்லி இந்த 2018-19 அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புலேயே இருக்குது. நீங்கள் அந்த டேட்டாவை எடுத்து என்பிஆருக்கு டேட்டாவை கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டீங்க சீக்ரெட்டிவாக, யார்கிட்டையும் மக்கள்கிட்ட கருத்தே கேட்காம. அப்புறம் பின்னாடி கேட்டால் நாங்கள் வந்து அப்டேட் பண்ண 2015-16 எக்ஸசைஸ்னு புது புது காரணங்களை சொல்கிறீங்க. பல்வேறு குழப்பங்கள் மக்கள்கிட்ட கேட்காம ரகசியமாக இந்த டேட்டாவை எடுத்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க. பிரச்சனை வந்து இது வெறும் சிஏயோட நிற்க போகிறது இல்லை, இது என்பிஆருக்கு பயன்படுத்தி அதற்கப்புறம் என்ஆர்சி நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ்னு வரும்போது தான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
என்பிஆர் அதுதான் என்னோட அடுத்த கேள்வி.
இது நீங்கள் ஏற்கனவே ப்ராப்ளம் ஆரம்பிச்சு அசாமில் நீங்கள் வந்து கோர்ட் ஆர்டர் வந்தது, அதுக்கப்புறம் வந்து ஆரம்பித்து கேம்ப்பு கட்டினீங்க. இது போல் அடையாளப்பட்ட காணப்பட்டு யாரெல்லாம் தகுதியற்றவர்கள் குடிமக்களாக இல்லாததற்கு அப்படின்னு அவர்களை வந்து தங்க வைக்கிறதுக்கு ரெஃப்யூஜி கேம்புகள் மாதிரி கட்டி வச்சிங்க. கடைசியில் பார்த்தா நீங்கள் சொன்ன 19 லட்சம் இந்துக்கள் இதில் இருந்தாங்க அந்த மாநிலத்தில். அது மட்டும் இல்லை, காலங்காலமாக வந்து மேஜர் அளவிற்கு அந்த தகுதியில் அந்த ரேங்க்குக்கு வந்து இந்திய இராணுவத்தில் வந்து பணிபுரிந்தவர்களை வந்து சிட்டிசன் இல்லைன்ட்டீங்க நீங்கள். அதற்கப்புறம் அங்கே பெரிய பேக்லாஷ் வந்துச்சு, மக்கள்கிட்ட கடும் எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே கிடப்பில் போட்டீங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் அதே தான் நடந்துச்சு. இன்றைக்கி போய் உங்களால் தைரியமாக சொல்ல முடியுமா வெஸ்ட் பெங்கால்லையும் அசாம்லையும் இதே ஏற்கனவே இருக்கிற மாதிரி பண்ண போகிறேன்னு?
இல்ல, இப்ப காங்கிரஸ்ல இருந்து ஜெய்ராம் ரமேஷ் அப்படிதான் ரியாக்ட் பண்றாரு. அதை அப்படி பார்க்கணுமா? மேற்கு வங்கத்திலையும் அஸ்ஸாமையும் பிரித்தாள்றதற்கான ஒரு முயற்சி இது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, இது வரைக்கும் நீங்கள் செய்த விஷயங்களும் அதில் என்ன நடந்த முன்னேற்றங்களையும் பார்க்கும்போது இந்த சந்தேகம் எழத்தான் செய்யுது. நான் அதை ஆரம்பத்துலேருந்தே நான் உங்களுக்கு சொல்கிறேனே, நீங்கள் அந்த பெர்சிக்யூட்டட் மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லும்போது, சிறுபான்மையினர்னு சொல்லும்பொழுது அந்த இஸ்லாமியர்களை வந்து தவிர்க்காமல் அவர்களையும் இந்த பிராக்கெட்டில் கொண்டு வந்திருந்தால் இது யாருமே அந்த 2019 சட்ட திருத்தத்தை வந்து எதிர்க்க போகிறதே இல்லையே, எல்லோரும் ஆதரிச்சிருப்பாங்கல்ல. சரி, எல்லாரையும் அரவணைக்குது இந்தியா, ஜனநாயக நாடு, மதசார்பற்ற நாடுன்னு சொல்லி எல்லாரும் வழியை வந்து ஏற்றுப்பாங்கல்ல. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய என்ன சொல்கிறீங்க, இந்த கான்ஸ்டியூஷனே வந்து மீண்டும் வந்து ரீரைட் செய்யணும் அப்படின்னு அனந்த்குமார் ஹெக்டே சொல்கிறார் இல்லையா இன்னைக்கு கர்நாடகாவில். அதில் செக்யூலரிசம் இடைச்செருகல்னு சொல்கிறார் இல்லையா குமார், திரு குமார் அவர்கள் சொல்கிறார் இல்லையா, கான்ஸ்டியூஷனை ரீரைட் பண்ணணுன்றது.
கர்நாடகால சொல்லியிருக்காரு.
அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தானே பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது நீங்கள் வந்து இது வந்து ஒரு இந்து ராஷ்டிரா என்ற பார்வையில் தானே பார்க்குறீங்க. சொல்கிறீங்களே இஸ்லாமிக் ரிப்பப்ளிக், அதே மாதிரி இந்து ராஷ்டிராவை இதை மாற்றணுன்றது இந்து ரிப்பப்ளிக்னு மாற்ற நோக்கத்தில் தான் இதெல்லாம் அமல்படுத்தப்படுது. அதனால் தான் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுது. இது அதுலேயும் இது எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லை.
ஒளிவு மறைவோடு தான் இது வந்து தயாரும் செய்யப்படுது, அவசர கதியில் கொண்டு வரப்படுகிறது. இதையெல்லாம் கேள்வி எழுப்புனா நீங்கள் வந்து நாட்டுக்கு விரோதிகள், இல்லை ஹிஸ்ட்ரி சரியாக படிக்கல அப்படின்றது வந்து அதெல்லாம் வந்து அப்பட்டமான திருப்பிவாத அரசியல், வேற ஒன்றும் கிடையாது. இது இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, தேர்தலுக்கு முன்பு
இது என்ன மாதிரியான தாக்கத்தை இப்ப இது அமலுக்கு வந்துருச்சு. இவ்வளவு நாளாக இதை வந்து எதிர்கட்சியினர் அல்லது பெரும்பாலான எதிர்நிலைப்பாடுல இருக்கிறவங்க வந்து எதிர்த்தாங்க. எதிர்நிலைப்பாடு நான் சொல்றது பாஜக அரசுடைய செயல்பாடுகள்ல இருந்து எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படியா பார்க்கும் பொழுது இது தேர்தலுக்கு அறிவிப்புக்கு நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கோ நாளானைக்கோ நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியான இந்த அறிவிப்பு வந்திருப்பது என்ன மாதிரி தேர்தல் களத்துல பிரதிபலிக்கும்னு பார்க்கறீங்க?
இல்லை, முதல்ல அதில் ஒரு திருத்தமே வந்து பாஜக எதிர்நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க எதிர்க்கிறதே கிடையாது. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இல்லை, அது அந்த சட்டமே வந்து அது எதிர்கட்சியை பார்க்காதீங்க நீங்கள்.
நான் எதிர்கட்சிகள் எல்லாரும் சொன்னாங்கன்னு
ஸோ அதில் பார்க்க வேண்டியது இந்த சட்டம் என்பது ஒருதலைபட்சமாக பயஸ்டாக இருக்குது, ஒரு மத சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்குதுன்றதான் பிரச்சனை. அது எந்த கட்சி எதிர்க்குது, அவர் ஆதரிக்கக்கூடிய கட்சியா எதிர்கட்சியான்றது இல்லை.
இல்ல எலெக்ஷன் கிரவுண்ட் அப்படித்தானே பார்ப்பாங்க, ஆளுங்கட்சி கூட்டணி கட்சி எதிர்கட்சி, அதை தான் நான் கேட்கிறேன்.
இல்லை அது இல்லை நீங்கள் அதுதான் சொல்ல, அந்த போலரைசேஷனை தான் விரும்புகிறது பாஜக. அதுக்கு நீங்கள் ஏன் வந்து நம்ம ஏன் வந்து அதை ஈடு கொடுக்கணும்? அது அவசியம் இல்லாதது. அந்த நோக்கமே வந்து ஒரு ஒருதலைபட்சமாக ஒரு மத சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட மதம் இஸ்லாம் மதத்திற்கு எதிராக இருக்கிறதுன்றது தான் விமர்சனம். அது எதிர்கட்சியாக இருக்கின்ற காரணத்திற்காக வந்து எதிர்க்கலாம் இல்லை. அதில் அந்த அடிப்படையில் அது ஒரு கொள்கை ரீதியான எதிர்ப்பு, ஒரு கட்சிக்கு எதிரான எதிர்ப்பு கிடையாது. இந்த அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு தவறான கொள்கை முடிவிற்கு எதிரான எதிர்ப்பு தான். அப்போது நீங்கள் ஏற்கனவே கொரோனாவை வந்து நான் மத ரீதியாக வந்து என்னால் பிளவுபடுத்தி அரசியலுக்கு பயன்படுத்த முடியும், கோவிட் ஜிஹாது அப்படின்னு சொல்லி பயன்படுத்த முடியும்னா சிஏஏ பண்ணாதான் இந்த அரசு, இந்த கட்சி. 80 vs 20 பேசினவங்க தான். பஜ்ரங் பலி இன்வோக் பண்ணி ஓட்டு கேட்ட ஒரு கட்சி, ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொன்ன கட்சி, உணவு வந்து பயன்படுத்தி ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு கட்சி. நீங்கள் இன்னைக்கு இது அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது மக்களை வந்து இதில் வந்து கிளாசிக் கேஸ் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன். இது நீங்கள் வந்து யூதர்களுக்கு என்ன வந்து ஹிட்லர் பண்ணாரோ அது ஒரு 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 டைல்யூட்டட் ஃபார்ம் தான் இது. நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் மைனாரிட்டிகளை வந்து அவங்கள செக்ரிகேட் பண்ணுறது, செக்ரிகேஷன் தான் இது. சிஏ என்ஆர்சி இனி இப்போ இருக்கக்கூடிய விதம் வந்து இது கிளாசிக் கேஸ் ஆஃப் செக்ரிகேஷன். யூதர்களை எப்படி செக்ரிகேட் பண்ணாங்களோ அதே போல் மத சிறுபான்மையினரான இஸ்லாமியர்களை மட்டும் வந்து செக்ரிகேட் பண்ணுறது தான். செக்ரிகேட் பண்ணி அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக வந்து குறைப்பது. ஒன்று, நீ இந்த சிட்டிசன் கிடையாது, மீறி இருக்கணும்னா உனக்கான உரிமைகள் பறிக்கப்படும், குறிப்பாக வந்து ஓட்டுரிமை. இல்லைன்னா வேற நாட்டுக்கு போகணும், இல்லைன்னா நீங்கள் வந்து ரெஃப்யூஜி சென்டரில் ரெஃப்யூஜி கேம்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
6-7 முறை வந்து இது சட்டமான பிறகு கூட போஸ்ட்போன் பண்ணப்பட்டுச்சு. அமல்படுத்துறதுங்கிறது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க இல்லையா?
எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க.
இப்போ அதை அமல்படுத்துவதற்கான காரணம் எலெக்ஷனுங்கிறது எல்லாருக்குமாக தெரியுது. ஆனால் அதை இதற்கு முன்பே செஞ்சிருக்கலாம் இல்லையா? அதை இப்ப செய்வதுடைய நோக்கமா இதுக்கான காரணம் என்ன, இந்த நாள்ல செய்யறதற்கான காரணம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு.
கோயில் கூட தான் கட்டி முடிக்கலன்னு சொன்னாங்க, டிசம்பரில் தான் கட்டி முடிக்க போகிறேன்னாங்க. ஜனவரி 22ஆம் தேதி அவசரமாக எதுக்கு திறக்கிறாங்க?
அதே காரணம் தான் சிஏ இப்போ கொண்டு வந்தால் தான் வரக்கூடிய தேர்தல் 1.5 மாதத்தில் வந்து பலன் கிடைக்குன்ற அவர்களுடைய கணிப்பு. அதே காரணத்திற்காக தான் எதற்காக அவசர அவசரமாக ராமர் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டாரோ அதே போல தான் சிஏ அவசர கதியில் வந்து இந்த டைமில் நோட்டிஃபை பண்ணுறதுக்கான காரணம் தேர்தலுக்கு முன்பு செய்யப்படும்னு வந்து நம்ம இதில் ஒளிமுறைவே இல்லை. அமித்ஷா ஓப்பனாகவே சொல்லிட்டார், தேர்தலுக்கு முன்பு செய்யப்படும் தான் அவர் சொன்னார்.
உள்துறை அமைச்சர் சொன்னார்.
அவர் இந்த மாசத்துல பண்ணுற இந்த டேட்டில் பண்ணுறன்ற வார்த்தையெல்லாம் சொல்ல, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சிஏஏ நோட்டிஃபை பண்ணிடுவோம், அமலுக்கு வரும்னு தான் சொன்னார். அவரே வெளிப்படையாக சொல்லிட்டார். இதுக்கு மேலே நம்மள எதுக்கு போய் அதை இன்டர்பிரிட்டேஷன் ரீடிங் பிட்வீன் இந்த லைன்ஸே வேணாம், அப்பட்டமாக அரசியலுக்காக தான் செய்கிறோம், தேர்தல் வாக்கு அரசியலுக்காக தான் செய்கிறோம் அமித்ஷா அவர்களே ஒப்புக்கொண்டார். அவங்களுடைய கட்சியினுடைய எம்பிக்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார்கள். அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றணும்னு சொல்கிறாங்க, செக்யூலரிசத்தை நீக்கணும்னு சொல்லுகிறார்கள். அப்போ அதனுடைய முன்னோட்டம் தான் இது, இந்த சிஏஎன்ஆர்சி. இதை தவிர வேற என்ன இருக்கு?
இதை எதிர்த்து சட்டமன்றத்தில் பல மாநிலங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றன. என்னதான் இது வந்து மத்திய அரசுடைய ஒரு சட்டமாக இருந்தாலும் இது இங்கே வந்து அமல்படுத்தும் பொழுது இவர்களுடைய அதிகபட்ச சவாலாக என்ன இருக்க போகுதா பார்க்குறீங்க நீங்க?
இல்லை என்னென்னா நீங்கள் அதுக்கு தான் நான் ஏற்கனவே சென்சஸ் ஆக்ட் சொன்னேன். சென்சஸ் ஆக்ட் 1948 வந்து மேண்டேட்டரி, எல்லாரும் கட்டாயம் செய்ய வேண்டும். ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஆஃப் இந்தியா கீழே யார் போனாலும் அந்த தகவலை கொடுக்கணுன்றது கட்டாயம் மாநில அரசு செய்யணும். ஆனால் மாநில அரசுகள் இதை பொறுத்தவரை வாலண்டரி அப்படின்றது தான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சட்டம். புது ரூல்ஸில் என்ன சொல்கிறாங்க, அதை மேண்டேட்டரி ஆக்குறாங்களா, சென்சஸ் போல் ஆக்ட் 1948 போல் இதையும் கட்டாயம் வந்து சொல்லணும்னு நிர்பந்திக்க போகிறாங்களான்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இது சம்பந்தமான வழக்கு ஆல்ரெடி சேலஞ்ச் ஆகி சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் நிலுவையில் இருக்குது. அப்போது காமன் காசு அவர்களுடையது.
காமன் காசுடையதும் சொன்னால் சிபிஎம்மோடதும் இருக்கு
அப்போ இவங்க இந்த அமலுக்கு கொண்டு வர்றேன்னு சொல்லி அவசர கதியில் கொண்டு வரும் பொழுது மாநில அரசுக்கு ஒருவேளை அது வந்து நிர்பந்தம் இல்லை, கட்டாயம் இல்லைன்னா அதுக்கு இணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் ஏற்கனவே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கார், என் மாநிலத்தில் வந்து சிஏஎன்ஆர்சி அமல்படுத்தப்படாது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கார். மம்தா பானர்ஜி அவர்களும் வந்து இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி செய்திகள் வந்திருக்கு, அவர்களும் பேசியிருக்காரு.
அவங்க சொல்லியிருக்காங்க.
எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் இந்த தகவலை ஏற்கனவே வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆளும் முதலமைச்சர்கள். ஆனால் வந்து இதை சட்ட ரீதியாக நிர்பந்திக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி லிஸ்ட் 1ல வந்து குடியுரிமை என்பது ஒன்றிய அரசு முடிவு செய்யக்கூடியது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது போன்ற ஒரு national register of citizens prepare பண்ணும் பொழுது என் மாநிலத்தில் இருக்கக்கூடிய குடிமக்களை அவர்களுடைய தரவுகளை அவர்கள் சிட்டிசன்ஸாக இல்லையான்றதை வந்து டிசைட் பண்ணக்கூடிய ஒரு அந்த தரவுகளை மட்டும் கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்சியாக நான் ஸ்டேட்டை பயன்படுத்திக்கலாம், உங்ககிட்ட கன்சல்டேஷனே வச்சுக்க மாட்டேன்றது அது என்ன மாதிரியான ஜனநாயகம்னு தெரியல. அது மாநிலங்கள் நிச்சயமாக எதிர்த்து வழக்கு கூட தொடுக்கலாம்.
என்ஆர்சி என்பிஆர் எப்படின்னாலும் மாநிலங்களுடைய இதில் தானே வரும். அது உங்களுக்கு இங்கே
இல்லை அவர்கள் அது கூட வந்து ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸும் கூட அவர்கள் தரவுகளை தான் எடுத்து கொடுப்பாங்க, மித்தபடி அதை தீர்மானிக்கிற அதிகாரம் வந்து மாநிலங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன்.
வந்து மாநிலங்களுக்கு கிடையாது.
அப்போது அந்த அதற்கு ஒத்துழைக்க வேணால் மறுக்கலாம், இல்லை எங்கள் இதை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லலாம். நாங்கள் வந்து ஷெல்டர் கட்ட மாட்டோம், இந்த மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ரெடியூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை மாநில அரசுகளின் சார்பாகவோ இல்லை வழக்குகள் கூட தொடுக்கலாம். ஏன்னா நிதி வளங்களேனே வழக்கு தொடுக்க வேண்டிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட்ட ஒரு மாநில அரசு ஒன்றிய அரசுக்கு எதிராக. அப்போது இது போன்று ஒரு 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 டிஸ்கிரிமினேட்டரி லா வருது. இந்த லா வந்து அவுட்ரைட் வந்து டிஸ்கிரிமினேட்டரி தான். ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மக்களுக்கு எதிராக மட்டும் வந்து அவர்களை மட்டும் புறக்கணித்து கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டம். அதுவே வந்து அடிப்படையிலே வந்து அல்ட்ராவைச கான்ஸ்டியூஷன், நம்மளோட செக்யூலர் கான்ஸ்டியூஷன். அப்போது இதற்கு ஒரு விரிவு வரணும்னா சுப்ரீம் கோர்ட் கூட அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணலாம். விலாவரியாக ஆராய்ந்து நேர்மையான தீர்ப்பு வழங்கும் பொழுது அதை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணலாம். அப்போது இந்த விஷயத்தை பொறுத்தவரை மாநில அரசுகளும் தங்களுடைய அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணி அவர்களும் வந்து இம்ப்ளீட் பண்ணி அதுக்கான நடவடிக்கை அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணலாம். பட் என்ன இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இமீடியட்டாக வராது. இது பியூர்லி எலெக்ஷன் கிம்மிக்கு, அடுத்த ஒரு 1.5 மாதத்துக்கான கதை இது. இது பண்ணக்கூடிய இடங்கள்ல சில மாநிலங்களில் பிஜேபிக்கே பிரச்சனை இருக்குது. நான் சொன்னது போல் அசாமில், வெஸ்ட் பெங்காலில் சில இடங்கள்ல அவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நார்த் ஈஸ்ட் இருக்க எல்லா ஸ்டேட்லையும் இதை பண்ண முடியுமா? அதுவே ப்ராப்ளம் இருக்குது.
ப்ராப்ளம். அங்கே இன்னர் லைன் பர்மிட்லாம் இருக்கு.
அப்போது அதனால் வந்து எல்லா இடத்துலையும் இவர்களும் பண்ணக்கூடிய நிலையில் இல்லை. அதனால் இது முழுமையாக அமலுக்கு வருன்ற எனக்கு சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் இது வந்து செலக்டிவாக அவரோட பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு நிச்சயமாக பயன்படும். அது தவிர சந்தேகமே வேண்டாம்.